வணக்கம் தமிழர் சகாய சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறியவும் எதிர்கால இனப்படுகளை தமிழரை காப்பாற்றும் தமிழ் இறையாண்மைக்காகவும் அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அழைத்து எங்களோட போராட்டம் ரெண்டாயிரத்தி எழுநூறு நாளாக தொடருது காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனை வந்து தமிழ் தனிய வந்து தமிழ் தாய்மார தாய்மார்ட பிரச்சனை இல்லை இது வந்து தமிழ் இனத்தின் வாழ்வுரிமைக்கான பிரச்சனை அது தமிழ் தேசிய இன பிரச்சனை என்ற துரும்பு அதை நாங்கள் சரியா கையாளணும் அதோடு வந்து தமிழ் மக்களுடைய அண்மை கால பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் வந்து சிங்கள அடிமை பொருளாதாரம் சிங்கள அடிமை பொருளாதாரத்தில் இப்படியான ஊழல்கள் இப்படியான விடயங்கள்லாம் கூடுதலாக ஒடுக்குமுறையாளர்கள ஊக்குவிப்போடு நடக்கும் அதையும் தாண்டி தமிழர்கள் தங்கள விடுதலையை பெறணும் என்றதோ அதாவது தமிழ் இறையாண்மை ஒன்று தான் தமிழ் மக்களுக்கான அனைத்து பிரச்சனைக்கான தீர்வு அதை தான் தமிழ் மக்களிட அனைத்து நடவடிக்கையும் இருக்கணும் பொது வேட்பாளர் தமிழ் வேட்பாளர் என்ற விடயமும் வந்து தமிழ் இறையாண்மையை தான் இருக்கணும் அதுதான் தமிழ் மக்களுக்கான உண்மையான விடுதலை அதால் போராட்டமே வந்து தமிழ் மக்கள்கிட்ட போராடினால் நீ வாழலாம்